கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 55:22. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமான ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஆமேன். சங்கீதக்காரனாகிய தாவீது கொடுக்கிற நல்ல ஒரு ஆலோசனை, நம்முடைய பாரத்தை நாமே சுமந்து நாமே வைத்து கொள்ள வேண்டாம். நாமே அதிலிருந்து விடுபட முடியாது. நம்முடைய சுய பலத்தாலேயோ சுய சக்தியாலேயோ சுய ஞானத்தினாலே நம்முடைய பிரச்சனையிலேருந்து நம்ம மீள முடியாது, வெளியே வர முடியாது. அதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் இயேசு கிறிஸ்து தான். அதுதான் இங்கே நமக்கு நினைவுபடுத்துகிறார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. கிராமங்களில் பிரயாணப்பட்டு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரோடு ஓரத்தில் குளம், குளத்துக்கு பக்கத்தில் ஒரு சுமை தாங்கி கல் இருக்கும். இந்த வெயிட்டு தூக்கிட்டு போகிறவங்க அந்த சுமை தாங்கி கல் மேலே அந்த வெயிட்டை வச்சுட்டு பாரத்தை வச்சுட்டு முகத்தை கழுகின குளத்தில் குடிச்சிட்டு தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு இளைப்பாறிட்டு மீண்டும் அந்த சுமையை தலை மேலே எடுத்துகிட்டு போயிட்டு போக வேண்டிய ஊருக்கு போவாங்க. அதுபோல் இன்றைக்கு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சுமை தாங்கி கல்லாக இருக்கிறார். அதான் இங்கே சங்கீதக்காரர் சொல்வது போல் நம்முடைய பாரத்தை அவர் மேலே வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்கிறார், அவர் உன்னை ஆதரிப்பார். நம்முடைய ஆண்டவர் திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் ஆதரிக்கிற தேவன். என்னிடத்து வருகிற நான் புறம்பே தள்ளுதல் சொல்கிற தேவன், ஆதரிக்கிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அடுத்து சொல்கிறார், நீதிமான ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். நீதிமான் ஒருபோதும் அவர் தள்ளாட விடுகிற செய்கிற தேவன் அல்ல. உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிற ஒரு உறங்கான்னு சொல்லி சங்கீதக்காரர் சொல்கிறார். சாத்தான் நம்முடைய கால்களை தள்ளாட செய்வான். ஆனால் நம்முடைய ஆண்டவர் நம்மளை தள்ளாட விடாதபடிக்கு அவர் பாதுகாக்கிறார். ஆகவே அவரை சார்ந்து அவருடைய அடிச்சூட்டில் நாம் நடப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். செபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல உற்சாகமான வார்த்தைக்காக, ஆறுதலான வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு வாழ உதவி செய்யும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.